அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்றைக்கி நம்மள பல தேவைகளோட பல பேர் காத்து கொண்டுட்டு இருப்போம். அல்லாஹ் கிட்ட உதவி தேடிக்கொண்டே துவா செஞ்சு கொண்டே இருப்போங்க. நம்மளுடைய தேவைகளை உடனே நிறைவேற்றுவதற்கு நீங்கள் காலையில் ஓதுனா அன்று இரவே நடக்க வேண்டுமா? இந்த திக்கிரை ஓதி நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக அந்த உங்களுடைய துவாவை கபூலாக்குவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திக்ர் தான் இந்த திக்ர். இது அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் தான். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க, அல்லாஹ்வுடைய திருநாமங்களை ஓதி நீங்கள் துவா கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அந்த துவாவை உடனே கபூலாக்குவான் அப்படின்னு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த திக்ர் தான் இது. நமக்கு எந்த அளவுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு தேவைகள் இருந்தாலும் சரி, ஒரே நாளில் நடக்கணுமா அந்த மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. காலையில் ஓதுங்க, அல்லது மதியமும் ஓதுங்க, மாலையோ ஓதுங்க, நீங்கள் அந்த இரவே நீங்கள் அதற்கான பலன் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க இந்த திக்கரை பார்ப்போம். இந்த திக்கரை ஓதுவதற்கு முன்பாக 3 முறை சலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சலவாத்தை எதுவாக இருந்தாலும் ஓதிக்கொள்ளுங்க. இந்த திக்கரை ஓதிட்டு அதுக்கப்புறம் 3 முறை சலவாத்து ஓதி உங்களுடைய துவாவை அல்லாஹ்கிட்ட கையேந்தி கேளுங்க, அழுது கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்கள் துவாவை கபூலாக்குவாங்க. இப்போ வாங்க இந்த 3 திக்கரைகளையும் பார்க்கலாம். இந்த 3 திக்கரையும் நீங்கள் ஒவ்வொரு திக்கரையும் 100 முறை ஓதிக்கொள்ளுங்க. மொத்தம் 3 திக்கரு 300 முறை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க இந்த திக்கரை அதோட விளக்கத்தையும் நம்ம பார்க்கலாம். யா அல்லாஹூ, யா அல்லாஹூ, யா அல்லாஹூனா அல்லாவை நீங்கள் கூப்பிடுறது, அல்லாவை அழைக்கிறது. இதுதாங்க யா அல்லாஹூ. முதல்ல யா அல்லாஹூன்னு ஓதிக்கொள்ளுங்க. இரண்டாவதாக யா காஃபுரு, யா காஃபுரு பாவங்கள் மன்னிக்கக்கூடியவனே, பாவங்கள் மன்னிக்கக்கூடியவனே யா காஃபுரு. இந்த யா காஃபுருவை 100 முறை ஓதிக்கொள்ளுங்க. இதோடைய அர்த்தம் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனேன்னு அல்லாஹ் தஆலாவை நீங்கள் அழைக்கிறீங்க. மூன்றாவது வாஜிபா, மூன்றாவது திக்கரை பார்க்கலாம் வாங்க. யா மதீன், யா மதீன் உறுதியானவனே, அல்லாஹ் தஆலாவை நீங்கள் உறுதியானவனே என்று சொல்லி நீங்கள் அழைக்கிறீங்க. இந்த 3 திக்கர்களையும் அல்லாஹ் தஆலா மேலே முழு நம்பிக்கை வச்சு நீங்கள் ஓதி வாருங்க. இன்ஷா அல்லாஹ் அன்று இரவே நீங்கள் ஒரு பலனை எதிர்பார்ப்பீங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய துவாவை உடனே கபூலாக்குவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.